நான் உங்கள் சுஜி. இன்னைக்கு சுஜிஸ் கிச்சனில் ஒரு அருமையான ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஒரு சிக்கன் ரெசிபி பார்க்கலாம். இந்த ரெசிபிக்கு ரொம்ப மசாலாலாம் தேவையே இல்லைங்க. ரொம்பவே சிம்பிளாக கொஞ்சமாக நம்மக்கிட்ட இருக்கிற பொருளை வச்சு அழகாக ரொம்ப டேஸ்டியாக செஞ்சிடலாம். இந்த ரெசிபியை நான் இன்னைக்கு மட்டன் சூப்போட பரிமாறியிருக்கேன். ரொம்பவே அருமையாக இருந்ததுங்க. வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல சிக்கனை பெரிய பீஸாக எடுத்துக்கலாம். அந்த பீசஸை ஏன்னா நம்ம உதுத்து விட்டு தான் செய்ய போகிறோம். அதனால் குக்கரில் அந்த பெரிய பீசஸை போட்டுட்டு மஞ்சத்தூள் போட்டுட்டு 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுட்டு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுருங்க. கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்குங்க. கணக்கில் வச்சுக்கோங்க இந்த போடுற உப்பை. எல்லாத்தையும் ஒரு 4-5 விசில் வச்சு எடுத்துட்டிங்கன்னா இந்த மாதிரி நல்லாவே பூ பூவாக உதிரி உதிரியாக சிக்கன் பிரிஞ்சு தனியாக வந்துடும். அதை இப்போ நம்ம தனியாக உதுத்து எலும்பு இல்லாமல் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இந்த Pichipotta kozhikari சிக்கன் ரெசிபிக்கு ஒரு சின்னதாக மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு அரைக்கப் அளவுக்கு தேங்காய், 1 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் மிளகு, ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி விதை, அதாவது கொத்தமல்லி விதை, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்று, கல்பாசி ஒன்று, அரை டீஸ்பூன் சோம்பு, காரத்துக்கு தேவையான அளவுக்கு காஞ்ச மிளகாய். நான் இங்கே ஒரு 5 காஞ்ச மிளகாய் யூஸ் பண்ணியிருக்கேன். நாங்கள் கொஞ்சம் குறைவாக காரம் சாப்பிடுவோம். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்குங்க. எல்லாத்தையும் நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்து விட்டுட்டு அதுக்கப்புறம் ஆற வச்சு தனியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. திரும்பவும் ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். அதில் சின்ன வெங்காயம் ஒரு கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து வதக்கி விடுங்க. இந்த ரெசிபிக்கு சின்ன வெங்காயம் சேர்க்கும்போது நல்லாவே ஒரு ருசியை கொடுக்கும். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பூண்டு, ரெண்டத்தையும் நல்லாவே பொடியாக நறுக்கி சேர்த்துக்குங்க. எல்லாத்தையும் இப்போ நல்லா வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதங்கி வரும் பொழுது நம்ம ஏற்கனவே தனித்தனியாக உதுத்து வச்சுருக்கோம் இல்லையா இந்த சிக்கன் பீசஸ்ஸு, அதை எல்லாத்தையும் எடுத்து இப்போது இந்த வெங்காய கலவையோடு சேர்த்து விட்டுக்கலாம். சேர்த்து விட்டுட்டு நல்லா கலந்து விடுங்க. நல்லா ஒரு எண்ணெயிலேயே ஒரு 2 நிமிஷம் வதங்கட்டும். வதங்கின பிறகு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவையும் இது கூடவே இப்போ சேர்த்துக்கலாம். மசாலா சேர்ந்த பிறகு நல்லா கிளறி விட்டுக்குவோம். நல்லா வதங்கட்டும். நம்ம ஏற்கனவே வேக வைக்கும்போது இருந்த அந்த சிக்கன் ஸ்டாக்கையும் நம்ம இதிலேயே கொஞ்சமாக சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா ஒன்றா கொதிக்க விடலாம். இப்போ சரியாக உப்பு பார்த்துக்குங்க. ஏற்கனவே நம்ம சிக்கன்லேயே கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கோம். அதுக்கேற்றபடி கணக்குப்படி இப்போ உப்பு சேர்த்துக்குங்க. இந்த மசாலா நல்லாவே தண்ணியெல்லாம் சுண்டி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே ஃப்ளேம் வச்சுக்கோங்க. அப்போ தான் அடிப்பிடிக்காமல் நல்லாவே அழகாக எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா சுண்டி ஒன்று சேர்ந்து மசாலாலாம் சேர்ந்து நல்லா டேஸ்ட்டாக வரும். இந்த ரெசிபியை நம்ம வந்து தோசை, சப்பாத்தி கூட வச்சு சாப்பிடலாம். இதை வந்து சப்பாத்தி, பூரி, பரோட்டா இந்த மாதிரி ரெசிபிக்கும் நம்ம உள்ள ஸ்டஃபிங் மாதிரியும் வச்சு சாப்பிடலாம். ப்ரெட்டோடு வச்சு சாப்பிடலாம்.
வெறுமனே வெறும் தயிர் சாதத்துக்கு, ரச சாதத்துக்கு ரொம்ப அட்டகாசமாக, ரொம்பவே சிம்பிளாக, அதே சமயம் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ தண்ணி எல்லாம் நல்லா சுண்டி வந்த பிறகு 1 டீஸ்பூன் அளவுக்கு இதுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். இதுவும் சேர்ந்து ஒரு 5 நிமிஷம் கழித்து நம்ம இறக்கிடலாம். ஒரு 5 நிமிஷம் கழித்து தண்ணியெல்லாம் சுண்டின பிறகு இந்த மாதிரி ரொம்பவே டேஸ்ட்டாக அழகாக Pichipotta kozhikari ரொம்ப ருசியாக ரெடி ஆகிடும். இதில் எலும்பு இல்லாததுனால நம்ம குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் தாராளமாக ரொம்பவே ரசித்து ருசித்து சாப்பிடுவாங்க. நீங்களும் இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.